கமல் கன்னட மொழியை இழிவு செய்து விட்டார், கன்னட மக்களின் உணர்வுகளை புண்படுத்தி விட்டார் அப்படின்னு அங்க ஒரு பெரிய அரசியலே போய்கிட்டு இருக்கு. அங்க முதல்வர், துணை முதல்வர் எல்லாரும் பேசுறாங்க, இங்க எல்லாரும் அமைதியா இருக்கிறாங்க, குறிப்பா திராவிட கூடாரத்துல. அது மட்டும் இல்லாம அது வந்து நேத்து நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு நீதிபதியும் அரசியல் பேசியிருக்கிறாரு. இது எல்லாம் நேத்து பெரிய பேசு பொருளா இருந்துச்சு. இதை ஊடகங்களில் விவாதிப்பாங்கன்னு பார்த்தோம். பெரும்பான்மையான ஊடகங்கள் நேற்று இதை தான் விவாதிச்சாங்க. அதுல இந்த திராவிட கூடாரம், திராவிட ஆதரவாளர்கள் உட்கார்ந்துக்கிட்டு ஒரு நுண் அரசியலை செஞ்சாங்க, தமிழுக்கு எதிரான அரசியலை செஞ்சாங்க. வலதுசாரிகளும் பேசினாங்க. கடைசியில அவங்க பேசுற கருத்துக்களை எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒன்று அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அது எப்படி, யார் யார் என்ன பேசுனாங்க, எதனால இதை சொல்றோம் அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில விரிவாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் சொன்னது போல கன்னடத்தை இழிவு செய்து விட்டார் அப்படின்னு கமல் மேல கொதித்தெழுந்து அங்க பெரிய போராட்டங்கள் நடக்குது. அவருக்கு வந்து செருப்பு மாலை போடுறது, செருப்புல அடிக்கிறது, அவரோட உருவ பொம்மையை எரிக்கிறது எல்லாம் நடந்துகிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டில் அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. எங்க மொழியை நீங்க ஏன் இழிவுன்னு பாக்குறீங்கன்னு கூட ஒரு கேள்வியை எதிர்த்து யாரும் கேட்கல. அங்க முதல்வர், துணை முதல்வர்லாம் நிறைய பேசிட்டாங்க. அதையே கூட நேற்று காணொலியில கூட பேசியிருந்தோம். இங்க இருக்கிற முதல்வர் வாயே திறக்கல அப்படின்னு துணை முதல்வர் லீவ் போட்டு போயிருக்கிறாரு. அதனால யாரும் அப்பா இல்லாத ஒரு இனமாக தான் இந்த இனம் இன்றைக்கும் நிற்குது. இப்ப இதுல என்னன்னா, இந்த நுண்ணரசியல் செய்வாங்க இல்லையா திராவிட கூடாரம், அதை நேத்தும் விவாதங்கள்ல செஞ்சாங்க. இங்க 6 ஊடகங்கள் தான் இந்த பெரிய ஊடகங்கள், நாம சொல்றது தொலைக்காட்சி ஊடகங்கள், செய்தி ஊடகங்கள், அவங்க வந்து விவாதங்கள் நடத்துறாங்க. அவங்க அந்த 6 தொலைக்காட்சியில நேத்து 4 தொலைக்காட்சி இதை பத்தி தான் விவாதம் நடத்துனாங்க. நேத்தே பார்த்தீங்கன்னா Annamalai அவர்கள் இந்த அண்ணா பல்கலைக்கழக இந்த ஞானசேகரன் சிக்கல்ல சில ஆதாரங்களையும் வெளியிட்டு சில கேள்விகளும் முன் வச்சு 48 மணி நேர கெடுவும் கொடுத்திருந்தாரு அரசுக்கு. அது ஒரு மிக முக்கிய செய்தியா நேற்று இருந்துச்சு. அதை பேசு பொருளாக்கல. சரி, நேற்று கருணாநிதியின் பிறந்த நாள். சரி, கருணாநிதி பிறந்த நாளை வந்து பேசு பொருளாக்குவாங்கன்னா ஆமா ஆக்குனாங்க. யார் ஆக்கியிருப்பாங்க அப்படின்னா சன் தொலைக்காட்சி ஆக்கியிருக்கும். ஏன்னா கலைஞர் வந்து இந்த மாதிரி விவாதங்கள்ல வரலன்னு வச்சுக்கோங்க, வந்தா கூட நம்ம அதை எடுத்துக்க போறதில்ல. எடுத்து விவாதிச்சிருப்பாங்கன்னா சன் தொலைக்காட்சி விவாதிக்கல. அப்ப யாரு விவாதிச்சாங்க அப்படின்னா புதிய தலைமுறையும் நியூஸ் 7உம் தான் கருணாநிதியை பத்தி நேற்று விவாதிச்சாங்க. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் சிக்கல்ல புதிய ஆதாரங்களை Annamalai வெளியிட்டாரு. அதை விடவும் கமலோட சிக்கல் ஓடிக்கிட்டு இருக்கு, அதை விடவும் கருணாநிதி பிறந்த நாள் தான் புதிய தலைமுறைக்கும் நியூஸ் 7க்கும் விவாதிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு கருதுகோளா இருந்திருக்குது. அதை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இதுல இருந்து யார் வெளிப்பட்டதுன்றத மக்கள் புரிஞ்சுக்கிட்டோம். மற்ற ஊடகங்கள் கமல் சிக்கலை பத்தி தான் விவாதிச்சாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தை பத்தி யாரும் விசாரிக்கலங்கிறது உண்மை. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது பிறகு பேசுவோம். இன்னைக்கு ஏதாவது விவாதிக்கிறாங்களா அப்படி பார்த்துக்கலாம்.
இது இல்லாம இந்த விவாதத்துக்குள்ள பல நுண்ணரசியல்கள் நடந்துச்சு. இதுல சன் நியூஸ்ல இந்த விவாதம் நடக்குது, அப்புறம் நியூஸ் 18ல நடக்குது, தந்தி தொலைக்காட்சியில நடக்குது, மாலை முரசுல நடக்குது. இதுல சன் தொலைக்காட்சியிலையும் சன் நியூஸ்லையும் நியூஸ் 18லையும் நம்ம யாரையும் கூப்பிடல. தந்தி தொலைக்காட்சியில நான் பங்கேற்றேன், மாலை முரசுல இடும்பவனம் கார்த்தி கலந்துக்கிட்டார். இப்ப இந்த விவாதங்கள் எப்படி நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, குறைந்தது நம்ம இருந்த இடங்கள்ல எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தா, நான் பங்கேற்ற தந்தி தொலைக்காட்சி விவாதத்துல 2 வலதுசாரிகள் கலந்துக்கிட்டாங்க. ராசி அழகப்பன் திரைப்பட இயக்குனர், அவர் கமலோட மக்கள் நீதி மையத்திலையும் பயணிச்சாருன்னு நினைக்கிறேன், அவர் கலந்துக்கிட்டார். கமல் சிக்கல்னா அவரை தான் பெரும்பாலும் இவங்க கூப்பிடுறாங்க, அவரும் கலந்துக்கிட்டாரு. அதுல ராசி அழகப்பன் சில கருத்துக்களை முன்வைக்கிறாரு, நான் தமிழ் சார்ந்த கருத்துக்களை முன்வைக்கிறேன், கமல் பேசுனதுல எந்த தவறும் இல்லை அப்படின்னு. அது மட்டும் ஆய்வுபூர்வமாக தான் நாங்கள் வந்து கருத்துக்களை முன் வச்சோம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் 2 வலதுசாரிகள் இருந்தாங்கல்ல, அதுல ஒருத்தர் வந்து குண்டக மண்டக அரசியல் அமைப்பு சட்டத்தை பத்தி பேசுறாரு, அதை பத்தியே தெரியாம பேசுறாரு. இன்னொருத்தர் அங்க உட்காந்து மொழி பாடம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. யாருக்கு எடுத்தாருன்னு தெரியல, அவருக்கே நிறைய தெரியல. இங்க இருந்து வெளியில போய் தமிழ் சொல்லி கொடுக்கணுங்கிறாரு, ஏற்கனவே பள்ளிகள் இருக்குங்கிறது கூட தெரியாம இவர் உட்காந்து எல்லாருக்கும் பாடம் எடுத்துக்கிட்டு இருந்தார். இதான் நேற்று நடந்த அந்த வலதுசாரிகளோட கருத்துக்கள்ல ஆழமே இல்லை, அதனால அதை நம்ம மொத்தமா ஒதுக்கி வச்சிடலாம். இப்ப இங்க வந்து பெரிய சிக்கல் இல்லை, நம்ம கருத்துக்களை முன்வைக்க விட்டாங்க. அங்க எதிர்த்து சொல்றதுக்கு சரியான தரமான ஆழமான கருத்துக்களும் அங்க இல்லை. அதனால அது இப்படிதான் தந்தி தொலைக்காட்சியில விவாதம் போச்சு. மாலை முரசு எடுத்துக்கிட்டீங்கன்னா இடும்பவனம் கார்த்தி இருந்தாரு, எப்பவும் எல்லாருக்கும் தெரியும், அங்க டிபேட் ஊடக விவாத கிங்கு. அதனால மிக சிறப்பா எல்லா கருத்துக்களையும் முன்வைத்து, குறிப்பா முதல்வர் ஏன் வாய் திறக்கல அப்படிங்கிறதான் இடும்பவனம் கார்த்தியும் முதன்மைப்படுத்தி பேசியிருந்தார். இப்ப அந்த விவாதத்துல பாத்தீங்கன்னா நாஞ்சில் சம்பத் கலந்துக்கிறாரு, ஐயா தியாகு கலந்துக்கிறாரு, சுகுணா திவாகர் கலந்துக்கிறாரு, இவங்கெல்லாம் பேசுறாங்க. ஒரு வலதுசாரியும் கலந்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இவங்கெல்லாம் பேசுறாங்க. அதுல குறிப்பா ஐயா தியாகு வந்து அவரு நம்ம தரப்பு கருத்தை தான் பேசுவாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த திராவிடன்றத சில இடங்கள்ல அவர் ஏத்துக்கிட்டாலும் அதை வந்து இந்த மொழி சார்ந்த இதுல வந்து அதுல இருந்து வந்தது அப்படிங்கிற கருத்தெல்லாம் அவர் ரொம்ப ஏத்துக்கிறதுல, அதை அப்படியே பேசினாலும் மொழியியல் அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்றதெல்லாம் மேற்கோள் காட்டி கொஞ்சம் பேசுறாரு, அவ்வளவுதான். அதனால அவர் கருத்து நிலை கூட பரவாயில்ல. நாஞ்சில் சம்பத் மிக சரியா இந்த கருத்தை பேசினார். ராமா தமிழ்ல இருந்தா வந்துச்சு, அவர் திராவிடத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்பவர். ஆனா அவர் நேத்து தமிழ்ல இருந்து தான் வந்ததுன்ற அந்த நிலையை சரியா எடுத்தார். தமிழர், அதனால அவருக்கு அந்த உணர்வு இருக்கு, எடுக்கிறார். அங்கேயே இன்னொருத்தர் பேசினார், இந்த திராவிட ஆதரவாளர் சுகுணா திவாகர். அவர் பேசின கருத்தை பார்த்தீங்கன்னா, தமிழ்ல இருந்து வந்ததுன்னு சொல்ல முடியாது, தமிழ் தாய்ன்னு சொல்ல முடியாது, வேணா சகோதர சகோதரிகள் அப்படின்னு சொல்லிக்கலாம், சிஸ்டர்ஸ்னு சொல்லிக்கலாம். ஒரே மொழியில இருந்து தோன்றுச்சான். எந்த மொழியா? முந்து திராவிட மொழி, புரோட்டோ திராவிடியன் லாங்குவேஜ். ஏன்னா இவர் தான் கால்டுவெல்லும் இவங்களும் ரெண்டு பேரும் டைம் டிராவல் பண்ணி போய் புரோட்டோ திராவிடியன் லாங்குவேஜ் எல்லாம் பேசி பார்த்துட்டு இன்னைக்கு வந்து உட்காந்து கருத்து சொல்றாங்க.
கால்டுவெல் வச்ச அந்த திராவிடியன்ற அந்த கோட்பாடே இன்னைக்கு தகர்த்துட்டான் கன்னடன் சண்டை போட்டு. அவன் என்ன சொல்றான், தமிழ்ல இருந்து வந்தது கிடையாது, திராவிட மொழியிலேருந்து வந்ததுன்னு சொன்னான்னா அதுவும் கிடையாதுங்கிறான். எந்த மொழியிலேருந்து வந்ததுங்கிறான், வடமொழியிலேருந்து வந்துச்சுங்கிறான், சமஸ்கிருதத்திலேருந்து வந்துச்சுங்கிறான். அதை கன்னடர்கள் எல்லாரும் ஏத்துக்கிறாங்க. அவங்க சொல்றது என்னன்னா, தமிழும் சமஸ்கிருதத்திலேருந்து வந்துச்சு, கன்னடமும் வந்துச்சு, தெலுங்கும் வந்துச்சு, மலையாளமும் வந்துச்சுங்கிறான். 4-5 மொழிகள் அவங்க இங்க தென்னிந்தியாவில் இருக்கிற முக்கியமான மொழிகள்ல எல்லாமே சமஸ்கிருதத்திலேருந்து வந்துச்சுங்கிறான். அப்போ உங்க திராவிட கோட்பாடை மொத்தமா அடிச்சு தகர்க்கப்பட்டிருக்கு கன்னடர்களால. இந்த போராட்டம் பண்ணும்போது அவங்க பேசுறது, அவங்க அமைச்சர்கள் பேசுறது, யாருமே திராவிடத்தை ஏத்துக்கல அப்படின்னு தான் காட்டுது. இதையெல்லாம் இதை பேசணுமா இல்லையா? இதையெல்லாம் பேசாம உங்களோட தத்துவத்துக்கு எதிராக அங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பேசாம திரும்ப திரும்ப புரோட்டோ டிராவிடியன் லாங்குவேஜ் அப்படின்னு பேசுறாங்கன்னா இவங்களோட எண்ணம் தமிழுக்கு எதிரானது. அவன் என்ன வேணா சொல்லிட்டு போட்டும், ஆனா தமிழை பத்தி பெருமையா பேசிடக்கூடாது, தமிழுக்கு எந்த பெருமையும் வந்துடக்கூடாதுங்கிறதுல இந்த திராவிடர்கள் எவ்வளவு கண்ணும் கருத்துமா இருப்பாங்கன்றத இந்த சுகுணா திவாகரின் செயல்பாடு, நேத்து பேசின பேச்சு, அதை வச்சு பார்த்தாலே நமக்கு புரிஞ்சிடும். சரி, இங்க இப்படி போச்சு அப்படின்னா நியூஸ் 18 அது ஒரு மாதிரியா போச்சு, அது ஒரு சப்புன்னு போயிருக்கு. செந்தில்வேல்லாம் அங்கே உட்காந்து ஏதோ உருட்டிக்கிட்டு இருந்தா அப்படி, அதை நம்ம மொத்தமாகவே விட்டுறலாம். இதை விட முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து சன் நியூஸ்ல நடந்த அந்த விவாதம் தான். ஏன்னா அதை நடத்துறது குணசேகரன் தான் நடத்துறாரு. நிறைய நேரங்களில் இன்னொருத்தரும் நடத்துவார், ஆனால் திருவேங்கடம்ன்றவர் நடத்துவார். ஆனால் நேற்று வந்து குணசேகரன் தான் நடத்தியிருக்கிறாரு. குணசேகரன் அங்கே கலந்துக்கிட்டவங்க அம்மா அருள்மொழி, திராவிட கழகத்தை சார்ந்தவங்க. அப்புறம் ஆழி செந்தில்நாதன் கலந்துக்கிட்டாரு. வலதுசாரின்னு ஒருத்தர் நித்யானந்தன், இவங்களுக்கு வந்து அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு ஒருத்தரை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுக்கிறதா அவரை கூப்பிட்டு வந்து அவர் பெருசாக ஆழமாக எந்த கருத்தும் சொல்ல மாட்டார். கமலை இழிவுபடுத்தி ஏதோ கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தாரே தவிர அவர்கிட்ட இருந்து ஆழமான எந்த பெரிய கருத்தும் வரல. இடையில பத்திரிகையாளர் விஜய்னு ஒருத்தரை பேச வச்சாங்க. அது நான் கலந்துக்கிட்ட விவாதத்திலையும் கூட பேச வச்சாங்க. அப்போ அவர் பேசின சில கருத்தை நானும் எதிர்த்து பேசினேன். அங்கே வந்து விஜய்ங்கிறவர் பேசுறாரு. அவர் பேசும்போது சில கருத்துக்களை முன்வைக்கிறார். அப்போ அவர் முன்வைக்கிறதுக்கு முன்னாடியே கூட அருள்மொழி அம்மா பேசுறாங்க, ஆழி செந்தில்நாதன் பேசுறாரு, குணசேகரனும் பேசுறாரு. இதுல இவங்கெல்லாம் என்னன்னா திரும்ப திரும்ப நான் ஏற்கனவே சுகுணா திவாகருக்கு சொன்ன அந்த புரோட்டோ டிராவிடியன் லாங்குவேஜ் அதை வச்சு தான் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மொத்த திராவிட கூடாரமும் அதை தான் பிடிச்சிக்கிட்டு தொங்கும். இவங்களுக்கு தமிழ்ல இருந்து வந்ததுன்றதை வெளிப்படையா சொல்றதுக்கும் ஏத்துக்கிறதுக்கும் இவங்களுக்கு மனசு இல்லை. கன்னடர்களுக்கு எப்படி மனசு இல்லையோ அந்த மாதிரி இவங்களுக்கும் மனசு இல்லை. கன்னடர்களுக்கு சமஸ்கிருதத்துல இருந்து வந்ததுன்னு சொல்றதுல ரொம்ப பெருமையா இருக்கு. இவங்களுக்கு தமிழ்ல இருந்து வந்ததுன்னு அவனுக்கு தமிழ்ல இருந்து வந்ததுன்னு சொல்றதை ஏத்துக்க முடியாது, அவனுக்கு அது வெறுப்பா இருக்கு. இவங்களுக்கும் அதே வெறுப்பு தான், தமிழ்ல இருந்து வந்ததுன்னு சொல்றதை ஏத்துக்க முடியாது. அந்த வெறுப்பை இவங்க வேற மாதிரி காட்டுவாங்க. சமஸ்கிருதம் சொன்னா வட இந்தியர்களோட ஒன்றிணைஞ்சு போற மாதிரி வரும். அதுக்கு ஒரு எதிர்ப்பா காட்டுற மாதிரி இங்க புரோட்டோ டிராவிடியன் ஒன்று இருந்துச்சுன்னு இல்லாத ஒரு மொழி இருந்தா எங்கேயாவது வெளிப்பட்டிருக்கணும். இவ்வளவு அகழாய்வுகள் நடந்துச்சு, எவ்வளவோ கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்படி ஒன்று இருந்தா இருந்ததை கண்டுபிடிச்சிருக்கணும். இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. எவ்வளவு பின்னாடி போய் கண்டுபிடிச்சதை எடுத்து நம்ம ஒப்பிட்டு பார்த்தாலும் அது தமிழோட பொருந்தி போதே தவிர தமிழ் இல்லாத அதுக்கும் முந்திய ஒரு மொழியாக இங்க எதுவுமே தோன்றவில்லை அப்படிங்கிறது தான் இது வரைக்கும். கீழடியா இருக்கட்டும், சிந்து சமவெளி நாகரிகமா இருக்கட்டும், இது எல்லாமே தமிழோட ஒத்தி போகுதுன்னு தான் கருத்துக்கள் ஆய்வாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இவங்க மட்டும் இப்படி ஏன் உருட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா அதுதான் திராவிடம். இப்ப அருள்மொழி அம்மாலாம் நான் வந்து பெருஞ்சித்திரனார் குடும்பத்தோட வளர்ந்தேன்னு அவங்க பேசினதை நானே கேட்டிருக்கேன். பெருஞ்சித்திரனார் குடும்பம் இதை தான் சொன்னாங்களா? இப்ப கூட ஒரு கூட்டத்தை அவங்க ஒருங்கிணைச்சிருக்கிறாங்க. அவங்க தமிழ்ல இருந்து தான் மற்ற திராவிட மொழி, மற்ற மொழிகள் தான் திராவிட மொழி, அதுதான் பாவாணர் சொல்றது, தமிழ் திராவிட மொழி அல்ல அப்படிம்பாரு. இப்ப அந்த கருத்தை ஏத்துக்கிட்டு அவங்க ஒரு கூட்டம் நடத்துறாங்க. அப்ப அவங்க நடத்துறாங்க, அவங்க இதை தான் பேசியிருக்கிறாங்க. அவங்களோட வளர்ந்தேன் சின்ன வயசுல இருந்து அப்படின்னு சொன்ன அருள்மொழி அம்மா மட்டும் இந்த புரோட்டோ டிராவிடியனை பிடிச்சிட்டு தொங்குறது எதுக்கு? ஆழி செந்தில்நாதன் இதை பிடிச்சிட்டு தொங்குறது எதுக்கு? இவங்க அரசியல் அதனால் நிறுவப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த இடத்துலதான் இவங்களுக்கு பிழை இருக்கு. என்னன்னா திரும்ப திரும்ப இவங்க சொல்றது அங்க பாஜக இதை அரசியல் செய்யுது அப்படிங்கிறாங்க. நான் பல முறை பேசிட்டோம், இப்போ திரும்பவும் சொல்லுவோம். அங்க விஜயேந்திராங்கிறவர் பாஜகவின் மாநில தலைவர். அவர் வந்து அவர் தான் எதிர்த்து பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் பேசின சில மணி நேரங்கள்லயே சித்தராமையா பேசிட்டார், வரலாறு தெரியாம கமலஹாசன் பேசுறாருன்னு. அதுக்கு பிறகு அங்க துணை முதல்வர் இருக்கிற DK Sivakumar பேசுறாரு. அவர் ஒரு முறை இல்லை, ரெண்டாவது முறையும் பேசுறாரு. ஒரு முறை ரொம்ப கவனத்தோட பேசுற மாதிரி பேசிட்டு ரெண்டாவது முறை பேசும்போது நேரடியாக மிரட்டல் விடுக்கிறார். அப்ப இங்க போராட்டம் கலவரமாக மாறிவிடக்கூடாது, ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா யாரு பொறுப்பேற்கிறது? 50,000 பேர் வந்து போறாங்க, அப்ப என்ன மாதிரி மிரட்டல் இது? அப்ப இப்படிலாம் மிரட்டி இருக்கிறாரு. அப்ப கூட இங்க இருக்கிற அரசு கேள்வி கேட்கல. அரசை விடுங்க, நான் சொன்னது அங்க இருக்கிற பாஜக Congress ரெண்டையும் சொல்லிட்டோம். Congress ஆளுங்கட்சி, பாஜக எதிர்கட்சி, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேசுறான். இங்கேயும் பாஜகவும் இருக்கு, Congress உம் இருக்கு. பாஜகல அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவங்க மட்டும் வாயை திறந்து ஒரு கருத்தை உதிர்த்திருக்கிறாங்க. என்னன்னா கமல் மன்னிப்பு கேட்டுட்டு போக வேண்டியதானே. இதுலயும் அரசியல், கேவலங்கெட்ட அரசியல். கன்னடனுக்கு இருக்கிற அந்த உணர்வு ஏன் உங்களுக்கு இல்லை? கேவலமா இல்லை? தமிழிசைன்னு பேர் வச்சுக்கிட்டு இப்படி பேசுறாங்க அவங்க. ஒண்ணு, அந்த பாஜக தரப்புல இருந்து வந்த குரல் அவங்க குரல் தான். அடுத்தது Congress னு ஒரு கட்சி இருக்கு, வாயவே திறக்கல.
அங்க உங்க கட்சியை சார்ந்த முதல்வர், துணை முதல்வர் எல்லாரும் இப்படி பேசுறாங்க. உங்களோட கருத்து என்ன சொல்லணுமா இல்லையா? எங்க செல்வ பெருந்தகை, மற்ற தலைவர்கள்லாம் எங்க, ப சிதம்பரம் எங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க இப்போ? அப்ப இதுதான் இந்த தமிழினத்திற்கு எதிரான கட்சி பாஜக, Congress அப்படின்னு சொல்றோம்ல, இதனால தான் சொல்றோம். எப்படி ஒரு சிக்கல்னு வரும்போது, தமிழ் தமிழருக்கு சிக்கல்னு வரும்போது சரியா இவங்க எதிர்த்து எவன் நிக்கிறானோ அவங்க கூட போய் நின்றுவாங்க. அவன் தமிழனாவே இருந்தாலும் அந்த கட்சிகள்ல இருந்தா அப்படிதான் செய்யறாங்கிறது தான் ஒரு கேவலங்கெட்ட சூழலிங்க. திராவிட கட்சிகளையும் அதே தான் செய்யுது. ஆளுங்கட்சியான திமுகவும் வாய் திறக்கல, எதிர்கட்சியான அதிமுகவும் வாய் திறக்கல, அமைதியா கள்ள மௌனம் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்? அவங்களோட திராவிட அரசியல் இதனால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால வாய் திறக்க மாட்டாங்க. புதுசா வந்த விஜயும் திறக்க மாட்டார். ஏன்னா அவரும் திராவிடம், பாதி திராவிடம் பேசுறார் இல்லையா, அதனால வாய் மூடிடுவார். இப்ப நமக்கு என்னன்னா, இவங்க திரும்ப திரும்ப பாஜக தான் செய்யுதுன்னு சொன்னாங்கல்ல, ஆழி செந்தில்நாதன்லாம் ரொம்ப பேசினாரு, பாஜக தான் இந்த இழிவான அரசியலை செய்து பிரிக்கிறாங்க எல்லாம் பேசினாரு. அப்ப இங்க பேசுறவங்களுக்கான கருத்து உங்களுக்கு என்ன? அப்ப இங்க முதல்வர் ஏன் பேசல? அங்க அவ்வளவு பேசுறானே, அதுக்கு எதிர்வினை ஆற்று இருக்கணும்ல. அங்க Congress பேசினதை வந்து இவர் குணசேகரன்லாம் மறைச்சிட்டு, அதாவது யார் யார் என்ன சொன்னாங்கன்னு காட்டுறாங்க. அதுல குணசேகரன் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக அதை வந்து தவிர்த்துட்டாங்க. Congress பேசினதை தவிர்த்துட்டு போனார். அதையும் சொல்லி காமிச்சு பேசினாங்க. அப்போ ஒரு புன்முறுவல், ஆமா நம்ம செஞ்ச அயோக்கியத்தனத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புன்முறுவல் மட்டும் நீங்க குணசேகரன் முகத்துல பார்க்கலாம். இப்ப இந்த ஆழி செந்தில்நாதன்லாம் இப்படி பேசினார். நமக்கு என்னன்னா, இன்றைக்கு ஒரு நேர்காணல் வெளியாயிருக்கு. ரங்கராஜ் பாண்டே எல்லாருக்கும் தெரியும், அவர் ஒரு வலதுசாரி, அவர் பாஜகவை ஆதரிக்கிறவர். எப்படி உங்களுக்கு வந்து அனுதாபி அப்படின்னு சொல்லிக்குவீங்க, திருட்டு பண்றவன், அயோக்கியவன், இவன் எல்லாம் வந்து உங்களுக்கு அனுதாபியா இருப்பான். ஞானசேகரன் மாதிரி ஆட்களை வந்து திமுக அனுதாபிம்பாங்க. எல்லாமே சரியா பொருந்தி போகும். சர்வ லட்சணம்பாங்கல்ல இந்த வடமொழியில, அந்த மாதிரி எல்லாம் பொருந்தி போற, திராவிட மொழினா இப்படிதான் பேச முடியும், அதெல்லாம் பொருந்தி போகும். அந்த மாதிரி அங்க வந்து சில காரணங்களுக்காக, சாதி, மதம், இந்த காரணங்களுக்காக இவர்களும் வலதுசாரிகளாக அங்க அனுதாபிகளாக அந்த கட்சிக்கு ஆதரவா நிக்கிறாங்க. அப்படி நிக்கிற ரங்கராஜ் பாண்டே இன்னைக்கு கொடுத்திருக்கிற நேர்காணல்ல மிக நேரடியாக சொல்றார், தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்துச்சு, அதை உறுதி செய்யறதுக்கு நிறுவறதுக்கு பல சான்றுகள் இருக்கு. அவர் எதோ சான்றெல்லாம் சொல்லிட்டு அதுல ஒரு சான்று திராவிட தாயின்னு பாவாணர் எழுதின நூலையே சொல்றார், பாவாணரே எழுதியிருக்கிறார் அப்படின்னு சொல்றார். ரங்கராஜ் பாண்டேக்கு தெரிஞ்சது பாவாணரை திராவிட மொழி ஞாயிறு என்றுதான் சொல்ல வேண்டும் அப்படின்னு எப்ப பார்த்தாலும் தூக்கிட்டு வர சுப வீரபாண்டியன் அல்லது இந்த விவாதத்துல கலந்துகிட்ட அம்மா அருள்மொழி, ஆழி செந்தில்நாதன், சுகுணா திவாகர், குணசேகரன், இவங்களுக்கெல்லாம் ஏன் தெரியல?
அப்போ உங்களுக்கு பாவாணர், தமிழ், இது எல்லாமே ஒவ்வாமை தான். உங்களுக்கு எல்லாத்தையும் பயன்படுத்திக்கணும். நாங்கள் தான் போராடணும் அப்படின்னு தமிழுக்காக போராடினது போல சொல்லிக்க வேண்டியது, நாங்கள் தான் தமிழை நிறுவனங்கிற மாதிரி சொல்லிக்க வேண்டியது, பாவாணருக்கு நாங்கள் தான் பட்டம் கொடுத்தோன்ற மாதிரி திராவிட மொழி ஞாயிறுன்னு பட்டம் கொடுத்ததை சொல்லிக்க வேண்டியது. ஆனால் உண்மையாக சிக்கல் வரும்போது எதை பற்றியும் பேசாமல் அப்படியே கப்பு சுப்புன்னு இருக்கிறது. திரும்ப திரும்ப அப்படியே வேற வழி இல்லாமல் பேச வந்தாலும் புரோட்டோ டிராவிடியன் லாங்குவேஜ்னு பேச வேண்டியது. இதெல்லாம் தாண்டி இதை ஏன் இவங்க பேசுறாங்கன்னு ஒரு காரணத்தை சொல்றாங்க பாருங்க. அவங்கள மாதிரி நம்ம பேசக்கூடாது. நம்ம வந்து மிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இந்த சூழ்நிலையை கையாள வேண்டும். ஏன் உங்களுக்கு இருக்கிற அந்த கவனமும் எச்சரிக்கையும் அவனுக்கு என்னைக்குமே இருந்ததில்லை? உங்களுக்கு ஏன் இங்க இருக்கும்போது மட்டும் அந்த கவனம் எச்சரிக்கை இதெல்லாம் சரியா இருக்கு? இப்ப காரணம் என்னன்னா, நீங்கள் இந்த மண்ணை சாராதவர்களாக இருக்கிறீர்கள், அல்லது சாராத ஒரு தத்துவத்தை தலைமை ஏற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். அதுக்காக நீங்க பேச வேண்டியிருக்கு. பெரும்பான்மையா இந்த நான் சொன்ன நபர்கள்ல பிற மொழியாளர்கள் இருக்காங்க. சில தமிழர்களும் சோரம் போனவங்க, இது சுப வீரபாண்டியன் வச்சுன்னு சுப சோர பாண்டியனா தான் இருப்பாங்க. சோரம் போயிட்டு நீங்க ஏத்துக்கிட்ட தத்துவத்துக்காக, நீங்க ஏத்துக்கிட்ட தலைமைக்காக என்னத்தையும் பேசலான்னு எதையாவது பேசிட்டு தெரிய வேண்டியது. திராவிடத்தை நீங்க சரின்னு பேசினது தானே இன்னைக்கு வந்து கேள்விக்குறியாயிருக்கு. கடைசியில இங்க என்ன நடந்திருக்கு? கன்னடர்கள், கன்னட மொழிக்கும் அந்த திரைத்துறைக்குமான அமைச்சர் அவர் பேசுறாரு, சமஸ்கிருதத்திலிருந்து தான் வந்தோம்னு. அதே தான் DK சிவகுமாரோட கருத்து, விஜேந்திராவோட கருத்து, சித்தராமையாவோட கருத்து. அப்ப அவங்கெல்லாம் தெளிவா இருக்காங்க, சமஸ்கிருதத்துல இருந்து தான் வந்தோம், தமிழும் அதுல இருந்து வந்ததுன்னு சொல்ற அளவுக்கு அவங்க தெளிவா அவங்க ஒரு கருத்து நிலையில இருக்காங்க. நீங்க அதுக்கு எதிரான கருத்து நிலை இல்லையா? அப்போ உங்க கருத்து நிலை என்ன? அது வந்து ஆரியம், அதற்கு எதிரானது திராவிடம். அப்போ நம்ம திராவிட மொழியிலிருந்து வந்தோம். ஒண்ணு, நீங்க இந்த கருத்தை சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சிருக்கணும், அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். நீங்க சொன்னது தப்பு, சமஸ்கிருதத்துல இருந்து வரல, வந்தது புரோட்டோ டிராவிடியன் லாங்குவேஜ்னு அவனுக்கு புரிய வச்சிருக்கணும். நீங்க இன்றைக்கு இல்ல, 80 ஆண்டுகளா திராவிடம் பேசுறீங்க, ஆனா இதை அவங்களுக்கு புரிய வைக்கல, இன்றைக்கும் புரிய வைக்கல, அமைதியா இருக்கீங்க, கடந்து போறீங்க. முதல்வர் வாயே திறக்கல, முதல்வரை நோக்கி கேள்வி எழுப்ப மாட்டீங்க. அப்ப நீங்க யாரு? யார் தமிழர்ன்ற கேள்வி கேட்கறதுக்கு மட்டும் இந்த மொத்த கும்பலும் வந்து எத்தனை முறை கேட்டிருப்பீங்க? எதை வச்சு யார் தமிழர்னு முடிவு பண்றீங்க? கேட்டீங்களா இல்லையா? அப்போ இந்த இடத்துல எதுக்கு கேட்காம இருக்கீங்க? இந்த இடத்துல எதுக்கு உங்க திராவிட தத்துவத்துக்கு எதிரான தத்துவத்தை சித்தராமையா பேசுகிறார், DK Sivakumar பேசுகிறார்? அப்ப நீங்க அதை எதிர்த்து பேச வேண்டியதானே? உங்க தத்துவமே மொத்தமா அடிச்சு உடைச்சிருக்கான் கன்னடன். கேள்வி கேட்க துப்பு இல்லாம இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. இதுல பெரியாரை வேற தூக்கிட்டு வர்றார் சுகுணாதிவாகர். மொழியியல் அறிஞர்கள் கருத்தெல்லாம் சொல்லும் போது பெரியார் கருத்தை உள்ள சொருவுறாரு. மொழியை பத்தி பெரியாருக்கான கருத்தை பத்தி எத்தனை முறை பேசியிருப்போம். அப்பெல்லாம் எப்படி முட்டு கொடுத்துட்டு ஓடுவீங்க? பெரியார் வந்து மொழியியல் அறிஞர் கிடையாது, அவர் வந்து ஒரு அரசியல் தலைவர். அவருக்கு வந்து இந்த சமூகத்தை பத்தின அக்கறை தான் இருந்துச்சு. அந்த நோக்கில கருத்துக்களை முன் வச்சாரு. அது மொழியில சில தவறுகள் இருக்கலாம், அதெல்லாம் நம்ம கடந்து போகணும் அப்படின்னு பேசியிருக்கீங்களா இல்லையா முன்னாடி? அப்ப இப்ப என்ன கொண்டு வந்து சொருவுறீங்க?
இப்போ உங்க எல்லாரோட நோக்கமும் என்னன்னா, தமிழுக்கு எந்த பெருமையும் கிடைத்து விடக்கூடாது. பேசுனது கமலஹாசன், உங்களோட கோட்பாடு படி ஆரியர். அதே மாதிரி ஆதரவா பேசுனது ரங்கராஜ் பாண்டே, உங்களோட கோட்பாடு படி ஆரியர். ஆரியம் கூட ஏத்துக்கிற கருத்தை திராவிடர்கள் நீங்க ஏத்துக்க மாட்டீங்கன்னா நீங்க எவ்வளவு அயோக்கியர்களா இருக்கணும். இந்த மண்ணுல வாழ்ந்துகிட்டு 80 ஆண்டுகளா இல்லாத ஒரு தத்துவத்தை பேசிக்கிட்டு பிறமொழியாளர்கள் இங்கு அரசாளவும் வளமாக வாழவும் கொண்டு வரப்பட்ட தத்துவம் தான் திராவிடம். உண்மையே தமிழுக்கு சிக்கல் வரும்போது திராவிடம் நிற்காது அப்படிங்கிறது தான் இந்த சூழலும் நம்ம தமிழ் மக்களுக்கு புரிய வச்சிருக்கு. புரிந்து கொள்வார்களா தமிழர்கள்?